ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே நான் உன்னை விடுவிப்பேன், என் மகளே நான் உன்னை விடுவிப்பேன். நீங்க ஜெபிச்சீங்கன்னா உங்க வீட்டில் விடுதலை உண்டாகும். உங்களுடைய கணவருக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, பெற்றோருக்கு, யாருக்கானாலும் நீங்க விசுவாசித்தால் போதும், ஜெபித்தால் போதும், இயேசுவை நோக்கி கூப்பிட்டால் போதும், விடுதலை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இயேசு உங்க மேலே மிகவும் அன்பு வைத்ததுனால உங்களோடு பேசி உங்களை உற்சாகப்படுத்தி உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற விரும்புகிறார். ஆண்டவர் நம்முடைய வாக்குத்தத்தத்தின் மூலமாய் பேசி நம்மை தைரியப்படுத்தி நடத்தி கொண்டே வருகிறார் அல்லவா? ஆண்டவர் எனக்கு என்ன காரியத்தை செய்ய போகிறார், என்ன அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறார் என்ற ஆவலோடு நீங்கள் காத்திருக்கலாம். வேத புஸ்தகத்தில் ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்தை உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லி ஜெபிக்கும்படி ஆண்டவர் எனக்கு திருவுளம் பற்றினார். நான் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்த போது அதை தெளிவாய் சொன்னதுனால அதையே உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்தில், நான் உன்னை விடுவிப்பேன், I will deliver you, நீங்கள் என்னை மகிமைப்படுத்துவீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே நான் உன்னை விடுவிப்பேன், என் மகளே நான் உன்னை விடுவிப்பேன். ஒரு ஆபத்தான சூழ்நிலை இல்லை, அதுலேருந்து ஒரு விடுதலை வேண்டும். ஒரு பாவம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, விடலான்னு நினைச்சாலும் விட முடியல, இந்த அடிமைத்தனத்தை இந்த விடுதலை வேண்டுமேன்னு உள்ளத்துக்குள்ளே கலங்கி கொண்டிருக்கலாம். வெளியே யாரிடத்திலாவது சொன்னால் தப்பாக நினைச்சிருவாங்க, உள்ளுக்குள்ளேயே கலங்குறீங்க. இந்த நாளில் கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். கடன் பிரச்சனை அப்படியே நெருக்குது, வெளியில யாருக்கும் தெரியாது, உள்ளுக்குள்ள அந்த பாரம் என்னைக்கு தான் அதுல இந்த விடுதலை வரும்னு கலங்கி கொண்டிருக்கலாம். நீங்கள் விடுதலை ஆவீர்கள். கர்த்தர் விடுதலை தருவேன்னு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை விடுவிப்பேன். இந்த வியாதி பல வருஷமா தொடர்ந்து வருதே, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம், இது எவ்வளவு நாள் இந்த மருந்து மாத்திரையிலே வாழ்வதென்று கலங்கி கொண்டிருக்கலாம். இயேசு உங்களையும் பார்த்து சொல்றார், நான் உன்னை விடுவிப்பேன் என்பதாய். ஒரு பயம், ஒரு மன அழுத்தம், அல்ல ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஆபத்தான சூழ்நிலை. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். இதுவரை என்னென்ன காரியத்தில் விடுதலை இல்லாமல் தவிக்கிறீங்களோ அதுல எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து மகிழ்விக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, ஒரு சகோதரர் கோயம்புத்தூர்ல இருந்து தன்னுடைய அனுபவத்தை எனக்கு எழுதியிருந்தார்.
நாற்பத்தி நாலு வருஷமா மதுபான பழக்கமா, நாற்பத்தி நாலு வருஷம் யோசித்து பாருங்க, ஒரு தலைமுறை வருஷம் இல்லை, நாற்பத்தி நாலு ஆண்டுகள் மதுபான தப்புன்னு தெரியுது, குடும்பத்தை பாதிக்குது, ஆனால் விட முடியல அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஒரு மனதில் ஒரு வருத்தம். என்னால் இதை விட முடியலையே, விட முடியலையே, இது என்னை பாதிக்குது, என் குடும்பத்தை பாதிக்குதுன்னு சொல்லி அப்ப விடுதலைக்காக அவர் ஏங்கினார், விட முடியாமல் தவித்தார். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விடுவிப்பேன். நீங்க விடுதலையை விரும்பும் போதுதான் தேவன் தலையிட்டு விடுதலை கொடுக்க முடியும். சிலர் விடுதலை விரும்ப மாட்டாங்க, நான் அப்படியே தான் இருப்பேன், ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும் நடத்தட்டும் அப்படியே போவாங்க. அப்படியே இல்லை, விடுதலை வேண்டும்னு விரும்பணும். அந்த சகோதரர் பாருங்க, நம்ம டிவி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கும்போது ஒரு சாட்சியை கேட்டார். அவருக்குள்ள ஒரு விசுவாசம், அப்போ எனக்கும் இயேசு விடுதலை தருவார்னு அவர் கூப்பிட ஆரம்பித்தார். முழங்கால் படியிட்டு ஜெப நேரத்தில், இயேசுவே எனக்கு விடுதலை வேண்டும், இந்த குடி பழக்கத்திலிருந்து இந்த பாவ பழக்கத்திலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும்னு ரொம்ப விசுவாசத்தோட ஜெபித்தார். ஜெபித்த போது ஆண்டவருடைய தொடுதலை உணர்ந்தார். ஆண்டவருடைய வல்லமை தொட்டார். அவ்வளவுதான், அதான் விடுதலையின் வல்லமை. The power of the deliverance of our Lord Jesus Christ. இயேசு கிறிஸ்துவுடைய விடுதலையின் வல்லமை தொட்டது, உடனே விடுதலை ஆகிவிட்டார். அவ்வளவுதான். இப்போ ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிற்று. இப்போ மதுபான குடிக்கணும் சிந்தையும் வரல, எண்ணமும் வரல, அதை முழுமையா கர்த்தர் மாத்திட்டார். அதுதான் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலை. உங்க வாழ்க்கையில அருமையான தம்பி, அருமையான மகளே, ஏதோ ஒரு காரியம் அந்தரங்கத்துல கூட உங்களை பாதித்து கொண்டிருக்கலாம். தப்புன்னு தெரியுது, விட முடியாம தவிக்கிறீங்க, வெளியே தெரிந்துருமோன்னு பயம் வேற. இயேசு விடுதலை தருவார். இன்றைக்கு நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது உங்களுக்கு விடுதலை தந்து விடுவார். சரியா? ஒரு சமயம் ஒரு சகோதரி அவங்களுடைய அனுபவத்தை எனக்கு வந்து எழுதியிருந்தாங்க. அதாவது ஆண்டவர் தனக்கு கொடுத்த ஒரு விடுதலை குறித்து எழுதியிருந்தாங்க. நாகர்கோயிலிருந்து ஒரு அன்பான சகோதரி, அவங்களுக்கு பத்து வயசுல ஒரு வியாதி வந்ததாம். என்னம்மா திடீர்னு மயங்கி விழுந்துருவாங்க. விழுந்துட்டு ஐந்து நிமிஷம் உணர்வே இருக்காதாம். அப்புறம் தண்ணி கிண்ணி தெளித்து எழுப்புவாங்க. பத்து வயசுல இருந்து இருபத்தைந்து வருஷம் அந்த பிரச்சனை பாருங்க. அப்போ இது அடிக்கடி வருது, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை அப்படின்னு பேரண்ட்ஸும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. திருமணம் ஆயிற்று. திருமணமாகி வந்த பிறகும் அடிக்கடி இந்த பாதிப்பு. அப்போ நுரை தள்ளிரும். எவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை அவனுடைய எதிர்காலம். இந்த ஒரு பொல்லாத ஒரு நோய், எவ்வளோ மருந்து மாத்திரை டெய்லி சாப்பிட்டோம், பணம் தான் செலவாச்சு, விடுதலையாகலை. இருபத்தைந்து வருடம் இனிமே அவ்வளோதான், இனிமே முடிந்தது, இதில் ஒன்றும் செய்ய முடியாதுன்ற ஒரு மனநிலை வந்தபோது தான் நம்ம டிவி நிகழ்ச்சியில் சாட்சிகளை கேட்டாங்க.
இயேசு இப்படியெல்லாம் அற்புதம் செய்கிறாரு, இந்த மாதிரி வியாதி உள்ளவங்களுக்கு விடுதலை தருகிறார். எத்தனை வருஷம் வியாதியா இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் துளிர் விட்டாரு. இயேசு எதிர்பார்க்கிற காரியம் என்ன? விசுவாசம். இன்றைக்கு உங்களை சொல்ல, நான் உன்னை விடுதலை ஆக்குவேன்னு சொன்னா இயேசு என்னை விடுதலையாக்குவான்னு விசுவாசித்தால்தான் அந்த அற்புதத்தை நீங்கள் காண முடியும். நீங்க விசுவாசிக்க வேண்டும். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேருக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார்ல, அவர் பட்சபாரம் உள்ள தேவனால உங்களுக்கும் இன்றைக்கு விடுதலை. ஏதோ ஒரு வியாதி எத்தனையோ வருஷமா தொடர்ந்து வருது இல்லை, அவங்க ஒரு நாள் கண்ணீரோடு ஜெபிச்சாங்களா, ஆண்டவரே நான் இருபத்தஞ்சு வருஷமா இந்த நோயில வேதனைப்படுறேன், உம்மால் என்னை குணமாக்க முடியும், எனக்கு உம்மால் விடுதலை கொடுக்க முடியும்னு விடுதலையை விசுவாசித்து ஜெபிச்சாங்க. அவ்வளவுதான். ஒரே நாள் ஆண்டவருடைய வல்லமை தொட்டாரு. என்றைக்கு முழுமையாய் விசுவாசத்தோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோமோ அதான் விடுதலை நாள். நீங்க கடமைக்காக பேருக்காக கிறிஸ்தவங்க ஜெபிக்கணும், இதை ஆண்டுக்கு தெரியப்படுத்துவோன்னு ஜெபிக்கிறதல்ல. உண்மையான இருதயத்தோடு கருத்தாய் விடுதலை விரும்பி விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும். இன்றைக்கு விசுவாசிங்க, ஆண்டவர் கட்டாய அற்புதம் செய்திருவார். பாருங்க, இருபத்தைந்து வருஷ வியாதி இந்த பூரண விடுதலை, அவ்வளவுதான். கத்ன கம்ப்ளீட்டா ஆண்டவர் விடுதலை ஆக்கிவிட்டார். இப்ப நல்ல சுகம் ஆரோக்கியமா இருக்கிறாங்க, ஆண்டவருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். இந்த மாதிரி உங்களுடைய சரீரத்துல நோயினால பாதிப்பு ஒரு விடுதலை வேணும்னு நினைக்கிற உங்களுடைய குழந்தை, உங்களுடைய கணவர், உங்களுடைய மனைவி, வீட்டில் யாரோ ஒருவர் இந்த மாதிரி நோயினால தாக்கப்பட்டிருக்கிறாங்க, உங்களுக்கு விடுதலை வேணும். நீங்க ஜெபிச்சீங்கன்னா அவங்க வீட்டில் விடுதலை உண்டாகும். உங்களுடைய கணவருக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, பெற்றோருக்கு, யாருக்கானாலும் நீங்க விசுவாசித்தால் போதும், ஜெபித்தால் போதும், இயேசுவை நோக்கி கூப்பிட்டால் போதும், விடுதலை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி ஒரு சகோதரி ஒரு ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, மனநிலையில பாதிக்கப்பட்டுட்டாங்க, மன அழுத்தம், டிப்ரெஷன். முதல்ல இந்த கவலை வரும். அந்த கவலை குறித்து யோசித்து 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 நினைக்க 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 சாத்தான் அதை வந்து மன அழுத்தமாக மாற்றிடுவான், டிப்ரெஷன். அப்புறம் யார்கிட்டையும் பேச மனம் வராது. அந்த சகோதரி அப்படி தான் எழுதியிருந்தாங்க, யார்கிட்டையும் பேச எனக்கு மனம் இல்லை, தனியாகவே உட்காந்துருப்பேன், வீட்டுக்குள்ளே யாரு கூடயும் சேர மாட்டேன், தனியாக உட்காந்து யோசித்துக்கிட்டே இருப்பேன், மனதில் போராட்டம், என்ன சாத்தான் உள்ள நுழைஞ்சிருவான். அதனால தான் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. கவலைன்னு ஒன்று வரும்போதே ஆண்டவரை கூப்பிட்டுறணும், ஆண்டவருக்கு தெரியப்படுத்திடணும். நீங்கள் அதை வந்து யோசிக்க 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 சாத்தான் அதுக்குள்ளே நுழைந்து அதை பெரிதாக்கி உங்களுடைய மனநிலையில ஒரு ஒரு அடிமைத்தனத்தை கொண்டு வந்து உங்களுடைய மன அழுத்தத்துக்குள்ளாக்கி ஃபைனல் எங்கே கொண்டு நிறுத்துவான் தெரியுமா? இனிமேல் உன் பிரச்சனை தீராது, இனிமேல் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, செத்து போயிரு.
தற்கொலை தூண்டுவான். இதுதான் சாத்தானுடைய திட்டம். ஏன்னா உங்களை நரகத்துக்குள்ள கொண்டு போயிடணும் என்பதுதான் அவனுடைய நோக்கம். நீங்க இருந்து ரட்சிக்கப்பட்டு பரலோகத்துக்கு போயிடக்கூடாது. ஏதாவது ஒரு விதத்துல உள்ள நுழைஞ்சி உங்களுடைய ஆத்மாவை கெடுத்து பயத்துக்கு அடிமையாக்கி உங்களை நரகத்துக்குள்ள கொண்டு போன்றது அவனுடைய திட்டம். அதனால இந்த டிப்ரெஷன் எல்லாம் உருவாக்கி இன்னைக்கு நிறைய பேர் வந்து மன அழுத்தம் மன அழுத்தம் காரணம் பிசாசு அதுக்குள்ள நுழைஞ்சிருவான். அதனால்தான் ஆரம்ப நேரத்தை கவலை என்கிறது வந்த உடனேயே இயேசுகிட்ட போயிடணும், அவர்கிட்ட தெரியப்படுத்திடணும். எல்லாத்தையும் என் மேல வச்சிருன்னு சொல்றாருல, நீங்களே உட்காந்து ஏன் யோசிக்கிறீங்க? நீங்களே உட்காந்து நீ கவலைப்படுறதுனால பிரச்சனை தீந்துற போதா? கணவர் ரட்சிக்கப்பட்ட போறாரா? நீ கவலைப்படுறதுனால கடன் பிரச்சனை நீங்கிருமா? வறுமை மாறிடுமா? இல்லையே. அவருக்கு தெரியப்படுத்துங்க. பிரச்சனைக்கு சொல்யூஷன் இயேசு. அவருக்கு தெரியப்படுத்திட்டா கவலையும் போய், நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுவார். கவலையும் போயிடும். அந்த கவலைக்கு காரணமான பிரச்சனையை அவர் மாற்றி விடுவார். நம்ம அதை செய்யாததுனால நம்மளே உட்காந்து யோசித்து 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 தான் சாத்தான் உள்ளே நுழைந்து நம்முடைய சிந்தனை வழியாய் நுழைந்து அடிமையாக்கி கடைசியில மரணத்துக்குள்ள கொண்டு போறான். நீங்க அப்படி இருக்கக்கூடாது. இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை. அந்த சகோதரி ஒரு நாள் இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமா வேதனைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. மதுரையிலிருந்து அந்த சகோதரி கிறிஸ்தவர் அல்லாதவங்க. அவங்க என்ன செய்யற, அப்ப கேள்விப்பட்டாங்க, இந்த மாதிரி ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, இயேசுன்னு ஒருவர் இருக்கிறார், விடுதலை கொடுக்கிறார்னு அந்த பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓ, இப்படியெல்லாம் இயேசு அற்புதம் செய்யறாரான்னு அதை பார்த்து பார்த்து ஒரு நாள் இயேசுகிட்ட மனமுடைந்து அழுதாங்களாம். ஆண்டவர் என்னால தாங்க முடியல, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கூப்பிட்டாங்க. இயேசுவை கூப்பிட்ட உடனே ஆண்டவர் செயல்பட்டார். அவர் மதம் பார்க்கறதில்லை, வித்தியாசம் பார்ப்பதில்லை, இவன் கூப்பிடுகிற இந்த பெண் கிறிஸ்தவ இல்லையே அப்படின்னு பார்க்கல. விசுவாசத்தோடு இயேசுவை கூப்பிட்ட உடனே ஆண்டவர் தொட்டார். அந்த மன அழுத்தம் மாறினது, பயம் மாறினது. இப்ப ராத்திரி நிம்மதியா தூங்க முடியுது, விடுதலை. அப்ப இந்த விடுதலைக்கு ஆண்டவர் என்ன சொல்றார்? என்னை நோக்கி கூப்பிடு, என் மகனை கூப்பிடு, என் மகளை கூப்பிடு. இல்லைன்னா அவருக்கு தெரியுமே, தெரியும், ஆனாலும் நீ கூப்பிட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நீங்க கூப்பிட்டாதான் பதில் தருவார். நீ கூப்பிடு, இல்லைன்னா நான் அமைதியா இருப்பேன், எனக்கு தெரியும் நீ கூப்பிடுறியான்னு பாக்குறேன். இயேசுவே நீ கூப்பிடுங்க, இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க, விசுவாசத்தோட கூப்பிடுங்க, ஆண்டவர் அற்புதம் நடக்கும். ஆனா எப்படி கூப்பிடணும்? நீங்க கூப்பிடும்போது ஆண்டவர் விடுதலை தரணுமானா மூணு காரியத்தை மனதில் கொள்ளணும். முதலாவது, இந்த சங்கீதம் ஐம்பது பதினாலாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கூப்பிட்ட பிறகு என்ன செய்யணும்? இந்த மூன்று காரியத்தை மனதில் கொள்ளணும், சரியா? முதலாவது, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு தேவனை நோக்கி கூப்பிடணுமா? ஸ்தோத்திர பலியிட்டு கூப்பிடணுமா? ஆண்டவரை துதிக்கணும்.
நீங்கள் முறுமுறுத்துக்கிட்டே நானா ஜெபம் பண்ணி என்னத்தை கண்டேன், எனக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, இந்த மாதிரி முறுமுறுப்போடு இருந்து ஜெபித்தீங்கன்னா ஆண்டவர் கேட்க முடியாது. நீங்கள் இந்த முறுமுறுப்பை விட்டு விட்டு தேவனை துதிக்க பழகணும். எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, பாடு இருக்குது, அப்புறம் குறை சொல்லாமல் என்ன செய்யறதுன்னு நினைக்கிறீங்களா? இவ்வளோ கொரோனா, இவ்வளோ கொள்ள நோய், இத்தனை பாதிப்பு, எத்தனை லட்சங்கள் மறிச்சாங்க, உங்களை பாதுகாத்தார்ல, அதுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம்ல. நீங்கள் என்ன அவங்கள விட பெரிய நீதிமான்களா? அவங்கள விட நம்ம என்ன பரிசுத்தவான்களா? தேவன் நம்ம பாதுகாத்தார்ல. ஆமாம், ஆண்டவரே என்னை காத்தீரே, ஸ்தோத்திரம். உங்கள் வீட்டு வாசற்படி வரைக்கும் வியாதி வந்ததே, உங்கள் தெருவில் வந்தது, உங்கள் கிராமத்தில் வந்தது, ஊருக்குள்ளே வந்தது, உங்களை சேதப்படாதபடி பாதுகாத்தார்ல, நன்றி சொல்லுங்க. நீங்கள் வியாதி படுக்கையில் விழுந்து விடாதபடி காத்தார்ல, சிலர் அதில் தாக்கப்பட்டாலும் மரணத்துக்குள்ளே போகாமல் விடுதலையாக்கி கொண்டு வந்தார்ல, அவருக்கு நன்றி ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சார்ல, உங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்தார்ல, நன்றி சொல்லுங்க. என்னுடைய பிள்ளையா வச்சிருக்கிறீங்கப்பா, ஸ்தோத்திரம். என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிங்கப்பா, ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை கேட்குறீங்க, என் கூட இருக்கிறீங்க, எங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக அவரை துதிங்க. முதல்ல மனதார அவரை துதிங்க. ஸ்தோத்தரித்து அந்த பலிகளை செலுத்தி நீங்கள் கூப்பிடணும். எடுத்த உடனே இப்போ ஆண்டவர் எனக்கு அது வேணும், இது வேணும், அதை தான்னு கேட்காதபடி முதல்ல கடந்த நாட்களை என்னை காத்தீங்க, ஸ்தோத்திரம். என் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தீங்க, ஸ்தோத்திரம். எனக்கு நல்ல குடும்பம் தந்தீங்க, வேலை கொடுத்துருக்கிறீங்க, வீடு தந்திருக்கிறீங்க. சொந்த வீடு இல்லைன்னா கூட வாடகைக்காவது ஒரு வீடு தந்திருக்கிறீங்களே, நன்றியப்பான்னு சொல்லுங்க. முதல்ல இதெல்லாம் செய்தீங்கன்னா நீங்க கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதம் செய்வார். முதல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எல்லா காரியத்திற்கும் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நான் சில சமயம் துதிக்க ஆரம்பிச்சேன்னா ஒரு மணி நேரம் போதாது. ஆண்டவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளை நினைச்சு பாருங்களேன். அவர் ரட்சித்தது, அபிஷேகித்தது, ஊழியத்துக்கு அழைத்தது, அவர் மன்னித்தது, கிருபை கொடுத்தது, ஜெபத்துக்கு பதில் கொடுத்தது, குடும்பம், ஆண்டவர் கொடுத்த ஊழியம், ஆண்டவர் கொடுத்த உடன் ஊழியர்கள், ஆண்டவர் கொடுத்த சுகம், எல்லாத்தையும் ஒன்னா நினைச்சு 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 துதிக்க ஆரம்பிச்சா ஒரு மணி நேரம் நான் கூட துதியை நிறுத்த முடியாது, அவ்வளவு இருக்கிறது. நீங்க கூட ஒரு ஒரு டைரியில எழுதுங்களேன், இந்த வருஷம் ஆண்டவர் என்னென்ன நன்மை செய்தார், போன இந்த ஜனவரில இருந்து என்ன செய்தார் எழுதி பாருங்க, பக்கம் கொள்ளாது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திர ஸ்தோத்திர பலியிட்டு அதன் பிறகு உங்களுடைய தேவையை தெரியப்படுத்துங்க. முதல்ல ஸ்தோத்திர பலியிடுங்க. ரெண்டாவது பாருங்க, அந்த வசனத்துல உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி, பொருத்தனை செலுத்தி நீ ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடு. பொருத்தனை செலுத்துவது பாருங்க. இந்த பொருத்தனை கூட ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒன்றுதான். நீங்கள் ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகார பதினோராம் வசனம் வாசித்தீங்கன்னா, அன்னாள் தெய்வ சமூகத்தில் போய் தனக்கு ஒரு குழந்தை இல்லை, நிறைய நிந்தை, அதனால் என் நிந்தை மாறணும், அதுக்கு ஒரு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அதை உமக்கே நான் தந்து விடுகிறேன் என்று பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணினாள். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு முதலாவது ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். அவள் பொருத்தனை நிறைவேற்றின பிறகு பல குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார் என்பதை வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ பொருத்தனை பண்ணி ஜெபம் செய்வது. நம்ம கூட பொருத்தனை பண்றோம். என்ன பொருத்தனை பண்ணுவோம்? ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்துட்டா சாட்சி எழுதி விடுகிறேன், நான் சாட்சி சொல்லி விடுகிறேன், திறப்பின் வாசல் ஜெபத்தில் போய் சாட்சி சொல்லி விடுகிறேன். இதில் ஏதாவது செலவு இருக்குதா? செலவில்லாத பொருத்தனை தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் அன்னாள் ஒரு குழந்தையை தாங்க, அதை உமக்கே தந்துடுறேன், தனக்கு ஒரு குழந்தையே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்த பொருத்தனை பண்றார் பாருங்க. அதே மாதிரி ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் வாசித்தீங்கன்னா யாக்கோபு ஒரு ஜெபம் பண்றார். அந்த கடைசி வசனம் பார்த்தீங்கன்னா, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்னை பாதுகாத்து என்னை திரும்பவும் என் தேசத்துக்கு கொண்டு வந்தா நீர் கொடுக்கிற எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன். பொருத்தனை பண்றார். பத்துல ஒன்று உமக்கு தந்துருவான் ஆண்டவரே, நீர் எனக்கு தருகிற எல்லா ஆசீர்வாதத்துல தசமபாகம் உமக்கு தருவேன் என்று பொருத்தனை பண்ணி ஜெபம் செய்தார் என்பதாய் வேதத்திலே பார்க்கிறோம். பொருத்தனை பண்ணிட்டா கட்டாயம் நிறைவேற்றணும். சும்மா சிலர் வந்து எல்லாத்துக்கும் பொருத்தனை பண்ணுவாங்க, மறந்துடுவாங்க, அது சாபமாகிவிடும். கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணி செலுத்தாமல் விட்டால் அது கர்ட்ஸ், சாபமாகிவிடும். அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொண்டு வந்துடும். அதனால பொருத்தனை கட்டாயம் பண்ணதான் அவசியம் கிடையாது. விசுவாசத்தோடு ஜெபித்தா போதும். ஒருவேளை ஆண்டவர் ஏவி உங்களுக்கு ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபிச்சிங்கன்னா அது ஒரு வேலை உள்ளதான் இருக்கும். ஆண்டவர் அற்புதம் செய்கிறதை பார்த்திருக்கிறேன். ஒரு ஒரு கிறிஸ்தவர் அல்ல, இந்து சகோதரி, எனக்கு அதான் ரொம்ப ஆச்சரியம். சமீபத்தில் நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு சாட்சி எழுதியிருந்தாங்க, ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சிக்கு. ஏன் உங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து தான் இப்படி ஒரு இயேசுன்ற கடவுள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறது, இதெல்லாம் அறிந்து கொண்டு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தது, அதுக்கு நான் ஜெபம் பண்ணும்போது பொருத்தனை பண்ணேன். என்ன பொருத்தனை பண்ணியிருந்தாங்க தெரியும்? பொருத்தனை பண்ணி ஜெபிச்ச அடுத்த நாளே அற்புதம். உடனே சூழ்நிலை மாறிட்டு அற்புதம் செய்துட்டார் ஆண்டவர். அவங்களுக்கு என்ன பொருத்தனை பண்ணாங்களா, நான் நூறு பைபிள் வாங்கி இயேசுடிக்கா ஊழியத்துக்கு தருவேன். ஏன்னு சொன்னா இங்கிருந்து ஆண்டவர் அறியாத மற்றவங்களுக்கு இந்த பைபிள் கொடுக்கப்படணும், வேத வசனத்தை மற்றவங்களை அறிந்து கொள்ளணும். அவங்க ஒரு இந்து சகோதரி, அவங்க எவ்வளவு கரெக்டான பொருத்தனை பண்ணாங்க பாருங்க. நூறு பைபிள்ன்றது அது சில ஆயிரங்கள் தான். ஆனா நூறு ஆத்துமாக்களுக்கு பைபிளை வாசிக்காத புது ஆத்துமாக்களுக்கு அதை கொடுக்கும்போது பரலோக சந்தோஷப்படல. நீங்க பண்ணுகிற பொருத்தனை உங்களை பெருமைப்படுத்துறதா இருக்கக்கூடாது, தேவனை மகிமைப்படுத்துகிறதா இருக்கணும், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறதற்கு உதவியா இருக்கணும்.
நீங்கள் பொருத்தனை பண்ணால் ஒரு மிஷினரியை தாங்குவேன், ஒரு ஆலயத்தை கட்டி கொடுப்பேன், ஆண்டவரே நான் சுவிசேஷ ஊழியத்துக்கு ஒரு பத்தாயிரம் டிராக்ஸ் அச்சடித்து கொடுக்கிறேன், ஒரு ஆயிரம் Gospel வாங்கி கொடுக்கிறேன். ஆண்டவருடைய பிரதான கட்டளையை நிறைவேற்றுவதற்கு ஏற்றதாக இருந்தால் ஆண்டவருடைய உள்ள மகிழ்ச்சி அடையும். அல்லது என் பிள்ளையை நான் உமக்கு ஊழியத்துக்கு தர்றேன், நீங்கள் என்னங்க பயன்படுத்தணுமோ பயன்படுத்துங்க. நம்ம என்ன பொருத்தனை பண்ணுறோம்? ஃபேன் வாங்கி போடுறேன், இது வாங்கி போடுறேன், இது வாங்கி போடுறேன், அது சபையாருக்கு தெரியப்படுத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சு விளம்பரம் பண்ணி பொருத்தனை பண்ணோம் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆண்டு ஆண்டு சொல்லுவார், உன் பலன் அடைஞ்சு தீர்ந்தாச்சுப்பா, அவ்வளோதான். அப்படி அல்ல, நம்முடைய பொருத்தனை தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு ஏதுவானதாக இருக்கணும். அதை பார்த்து தான் ஆண்டவருடைய வசனத்துக்கு ஏதுவானதாக இருக்கணும், இயேசுவை மகிமைப்படுத்துறதுக்கு ஏதுவாக இருக்கணும், இயேசுவை வெளிப்படுத்துவதற்கு ஏதுவானதாக இருக்கணும். அப்போ ஆண்டவருடைய சித்தத்தின்படி இருக்கணும். பாருங்க, இப்போ தசமபாகம் கொடுப்பது ஒரு சபைக்கு தசமபாகம் கொடுக்கும்போது சபை ஊழியம் நடத்தப்படணும் இல்லை? அந்த சபையில் நடக்கிற நிறைய ஊழியத்தின் தேவைகள் உண்டு. அதை வச்சுதான் அந்த சபையை நடத்த முடியும், அந்த ஊழியத்தை நடத்த முடியும். அதை மாதிரி நீங்கள் தேவனுக்கு ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபிக்கும் போது தேவன் அதை கவனமாக கேட்டு அற்புதம் செய்வார். நீங்கள் என்ன பொருத்தனை பண்ண ஆண்டவர்கிட்ட காத்திருந்து ஜெபிங்க. நீங்கள் எனக்கு ஒரு நன்மை தரணும், எனக்கு இந்த காரியம் செய்யணும், நீங்கள் என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க ஆண்டவரேன்னு கேளுங்களேன். பொருத்தனை என்பதை நாமளா தீர்மானிக்கிறது. சில சமயம் ஆண்டவரை உணர்த்துவார்ல, நீ இதை செய்ய, நான் உனக்கு இதை செய்கிறேன் அப்படின்னு. எல்லாமே வந்து தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுகிற காரியமாக தான் இருக்கும், சுவிசேஷத்தை அறிவிக்கிற காரியமாகத்தான் இருக்கும். அந்த மாதிரி பொருத்தனை பண்ணுங்க, ஆண்டவருடைய உள்ள மகிழ்ச்சி அடையும். அன்று ஒரு கிராம ஊழியம் செய்கிற எத்தனை ஏழை ஊழியர்கள் ஒரு மெகாஃபோன் வாங்கி கொடுக்குறேன், அவங்க போய் வசனத்தை சொல்லட்டும், ஆயிரம் ரூபா தான் ஆகும். நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ஊழியம் செய்வாங்கல்ல, சுவிசேஷம் பரவும் இல்லை. அதனால் இனிமேல் நீங்கள் பொருத்தனை பண்ணால் இயேசுடைய பிரதான கட்டளையை நிறைவேற்றுவதிலும் சுவிசேஷத்தை அறிவிப்பதிலும் மிஷினரிகளை அனுப்பி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணிக்கு ஏற்றதாக இருக்கணும். நீங்கள் புதிய ஏற்பாடு வாங்கி கொடுக்கலாம், Gospel வாங்கி கொடுக்கலாம். அப்போ நீங்கள் பொருத்தனை பண்ணுறது என்ன பொருத்தனை பண்ணுகிறீங்க யோசிங்க. என் மகளுடைய திருமணத்தை ஆசீர்வாதமாக நடத்தி கொடுங்க ஆண்டவரே, நான் வட இந்தியாவில் ஒரு சர்ச்சு கட்டி கொடுக்குறேன், பத்து லட்சம்லாம் ஆகாது, ஒரு மூணு லட்சத்தில் ஒரு சர்ச்சு கட்டிடலாம். நீங்கள் கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்கல்ல, அப்படி ஒரு பொருத்தனை பண்ணி என் மகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பிள்ளைனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கட்டும், வீடு கட்டுறீங்க, இதை கட்டி முடிச்சு கொடுத்துருங்க, அது ஒரு குறைவில்லாமல் ஆண்டவரே நான் உமக்கு ஒன்று வீடு கட்டி கொடுக்குறேன், கிராமத்தில் சர்ச்சு கட்டி கொடுக்குறேன். பொருத்தனை பண்ணலாம்ல. வித்தியாசமாக யோசிங்க. தேவனுடைய ராஜ்யத்திற்கு பயனுள்ளதாக உங்களுடைய பொருத்தனை இருக்கணும். அப்போ தேவன் அதை பார்த்து சந்தோஷப்பட்டு ஆசீர்வதிப்பார். சரியா? அடுத்தது மூன்றாவது என்ன செய்யணுமா, நான் உனக்கு விடுதலை தருவேன், நீ என்னை மகிமைப்படுத்தணும். சரியா?
மகிமைப்படுத்துறேன்னா இயேசு எனக்கு இந்த அற்புதம் செய்தார், உங்களுக்கு செய்வார் என்று மற்றவர்களுக்கு சொல்லுவது அதான். அப்போ நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். உங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சுதான் அவர் விடுதலை தருகிறார். என் பிள்ளைக்கு விடுதலை கொடுத்தா என்னை மகிமைப்படுத்துவான், என்னை மகிமைப்படுத்துவாள், என்னை இயேசு இந்த கடன் பிரச்சனை விடுதலை ஆக்கினார்னு சொல்லுவது. எவ்வளவு இந்த மக்கள் சாட்சி எழுதுறாங்க தெரியுமா? தைரியமா சொல்றாங்க, இயேசுதான் ஐயா நான் ஆண்டவர் என்று அறிந்து கொண்டேன், எனக்கு இந்த அற்புதம் செய்தார். அப்ப அது மூலமா அநேகர் இயேசுவை அறிந்து கொள்ளுகிற வாய்ப்பு ஏற்படுகிறது அல்லவா? ஆண்டவர் என்னை குணமாக்கினார், எனக்கு அற்புதம் செய்தார், விடுதலை கொடுத்தார். மற்றவங்களுக்கு சொல்ல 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 ஆண்டவர் மகிமைப்படுவார். அதுதான் தேவனை மகிமைப்படுத்துகிற விஷயம். அப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட என்னைக்கு சொல்லுங்க, நீங்க எனக்கு விடுதலை கொடுங்க, நான் ஒரு பத்து பேருக்கு சொல்றேன், உண்மை அறியாதவங்களுக்கு சொல்றேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்றேன், இயேசு எனக்கு இப்படி செய்தார், உங்களுக்கு செய்வார்னு சொல்லுவேன்னு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் கட்டாயம் விடுதலை தருவார். ஒப்பு கொடுக்குறீங்களா? இப்ப ஜெபிக்கலாமா? உங்களுடைய விடுதலைக்காக ஜெபிக்க போகிறேன். தேவன் வாக்கு கொடுத்தபடி உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். எதுல விடுதலை வேணும்? குறிப்பா சொல்லுங்க, இந்த காரியத்துல எனக்கு விடுதலை வேணும் ஆண்டவரே. நான் இப்போ ஜெபிக்கிறேன், ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறேன், பொருத்தனையோடு ஜெபிக்கிறேன், எனக்கு அற்புதம் நடக்கணும், நான் விசுவாசிக்கிறேன், விடுதலை தருவேன்னு சொல்லிட்டீங்க, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், உம்மை மகிமைப்படுத்துவேன். ஜெபிக்கலாமா? கருத்தா ஜெபிக்கலாம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய இருதயத்துல வலது கை வைங்க, உங்களுடைய இருதயத்துல வலது கை வைத்துக் கொள்ளுங்க. ஜெபிங்க, ஜெபிங்க. தகப்பனே, இந்த அருமையான மகன், இந்த அருமையான மகள் ஆண்டவரே தன்னுடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறாங்கப்பா, உம்மை மகிமைப்படுத்த தங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறாங்கப்பா, ஸ்தோத்திர பலியிட்டு ஜெபிக்கிறாங்க, பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறாங்க. நான் விடுவிப்பேன் என்று சொன்னீரே, அந்த வார்த்தையின் ஆசீர்வாதம் இன்றைக்கு உண்டாகட்டும். பொல்லாத இந்த பாவ கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அறுக்கப்பட்டு போகட்டும். மதுபான பழக்கங்கள், போதை வஸ்துகள், வீடியோ கேமின் அடிமைத்தனங்கள், ரகசிய பாவத்தின் அடிமைத்தனங்கள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த கட்டுகள் அறுக்கப்பட்டு போகட்டும். அடிமைப்படுத்துகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். பாவ அடிமைத்தனத்தை கொண்டு வருகிற ஆவிகள் விலகட்டும், புது இருதயம் உண்டாகட்டும். இன்றைக்கோடு இந்த பாவத்தின் மீது கசப்பும் விருப்பம் உள்ளத்திலே உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் விடுதலை. நோயினால் பாதிக்கப்பட்டு பதினைந்து வருடம் இருபது வருடம் வேதனையில கஷ்டப்படுகிற பிள்ளைகளை தொடும், அந்த நோயின் கட்டுகள் அறுக்கப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். உம்முடைய தழும்புள்ள கரம் இப்பொழுது வைக்கப்படட்டும். அந்த மரண கட்டுகள் மாறட்டும். பொல்லாத இந்த வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இன்றைக்கு கூட இந்த வியாதியில இந்த விடுதலை, அந்த பிசாசின் கட்டில இந்த விடுதலை விலகட்டும். அந்த பொல்லாத பலவீனப்படுத்துகிற ஆவிகள் சரீரத்தில் ஒரு விடுதலை வரட்டும். அந்த நோயின் வல்லமைகள் அழியட்டும் இயேசுவின் நாமத்தில். பயத்தை கொண்டு வருகிற ஆவிகள், மன அழுத்தத்தை கொண்டு வருகிற ஆவிகள், தற்கொலை தோன்றுகிற ஆவியின் கட்டுகளில் இருந்து விடுதலை உண்டாகட்டும். இந்த மகளை தொட்டு விடுதலை ஆக்கும், இந்த மகனை தொட்டு விடுதலை ஆக்கும் இயேசுவின் நாமத்தில் விடுதலை.
இந்த குடும்பத்தை கடன் பிரச்சனையிலிருந்து, நிந்தை அவமானத்திலிருந்து இந்த மகளுக்கு விடுதலை உண்டாகும்படி கற்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நிந்தைகளிலிருந்து விடுதலை, அவமானத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும். பொல்லாத மனிதர்கள், பொல்லாத ஆவியினுடைய கிரியைகளிலிருந்து விடுதலை உண்டாகட்டும். இவர்களை பயப்படுத்துகிற காரியங்கள், ஆபத்தான சூழ்நிலைகளில் இருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் விடுதலை. இன்றைக்கு அந்த விடுதலை ஆரம்பிக்கட்டும். இன்றைக்கு ஒரு மாற்றத்தை அவர்கள் காணட்டும். இன்றைக்கு ஒரு அடையாளத்தை அவர்களுக்கு காண்பியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த விடுதலை உண்டாவதாக. அவர்கள் மகிழ்ந்து களி கூறட்டும், உம்மை மகிமைப்படுத்தட்டும், உம்மை உயர்த்தட்டும், உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தட்டும். அப்படியே கர்த்தர் ஆசீர்வதித்து விடுதலை கொடுத்து மகிழ பண்ணின அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் அற்புதம் செய்துட்டார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். வாக்கை அப்படியே நிறைவேற்றி விட்டார். இன்றையிலிருந்து மாற்றத்தை காண்பீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் விடுதலைகளையும் அற்புதத்தை கண்டு மகிழ்வீர்கள். ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்க. இயேசுவை மகிமைப்படுத்துங்க. அவர் உங்களை கனப்படுத்துவார். ஆமேன்.